தொண்டு செய்த அன்புள்ளங்கள் அனைவருக்கும் இந்த வேளையிலே இறை சாதனை மார்க்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றி. அடுத்ததாக ஆசிரியரை அறிமுகம் செய்வதற்காக சுரேஷ் ஐயா அவர்களை அழைக்கிறோம். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன். கேக்குதாமா? வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். கேக்குதுங்களா?
தெளிவா இருக்குங்கய்யா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்றைய உலக அமைதி கருத்தரங்கில் தற்போது நாம் இப்போது சமண மதமும் உலக அமைதியும் என்ற தலைப்பை பற்றி பார்த்து சிந்திக்க இருக்கின்றோம். முதலில் சமணம் என்றால் என்ன என்பதை தெரிந்து கொள்வோம். சமணம் என்றால் சிரமண என்னும் வடச்சொல்லின் திரிபாகும். சிரமணர் தமிழில் சமணர் என்று அழைக்கப்பட்டனர். சிரமணர் என்பதற்கு இன்ப துன்பம் ஆகிய இரண்டையும் சமமாக ஏற்பவர், நட்பு பகை அற்றவர், அன்பும் அருளும் நிறைந்தவர், இறப்பையும் பிறப்பையும் பொருட்படுத்தாதவர், ஐம்புலங்களையும் தன் வயப்படுத்தியவர், யான் எனது எனும் செருக்கினை அழித்தவர், எக்காரணத்திலும் எவ்வுயிர்க்கும் தீங்கு இழைக்காதவர், ஒழுக்கத்தை உயிரினும் மேலாக காப்பவர் என்ற விரிவான பொருட்களை தருவதாக கூறலாம். இத்தகைய சிறப்புகளை கொண்ட தொன்மையான மதம் சமண மதமாகும். இதனை ஜெயின மதம் என்றும் கூறுவார்கள். இம்மதத்தின் முக்கியமான கொள்கைகள் அகிம்சை, அனைத்து உயிர்களுக்கும் தீங்கு விளைவிக்காமல் இருப்பது, ஞானம், உண்மையை அறிதல், தூய்மை, ஆன்ம தூய்மை பெறுதல், இவற்றின் மூலம் வீடு பேறு முக்தி அடைதல். தமிழ் வளர்ச்சியில் சமணம் பெரும் பங்காற்றியுள்ளது. நாலடியார், சிறு பஞ்சமூலம், ஏலாதி, சிலப்பதிகாரம், மணிமேகலை, தொல்காப்பியம் என பல முக்கியமான நூல்களாகும். சமண சமய கொள்கைகளை உலகத்தில் பரவச் செய்வதின் பொருட்டு தீர்த்தங்கள் தோன்றினர். இந்த தீர்த்தங்கள் என்பதற்கு தம் ஆன்மாவை பிறவி பெருங்களிலிருந்து விடு கரையேற்றிக் கொண்டவர் என்பது பொருளாகும். 24 தீர்த்தங்களில் நிகழ்கால தீர்த்தங்களில் ரிஷபத்தேவர் என்று அழைக்கப்படும் ஆதிநாதர் முதல் தீர்த்தங்கரர் ஆவார். வர்த்தமான மகாவீரர் 24வது தீர்த்தங்கரர் ஆவார். இத்தகைய சிறப்புமிக்க சமண சமயமும் உலக அமைதியும் என்ற தலைப்பில் பேசுவதற்காக சமண துறவியான ஸ்வஸ்தி Sri Lakshmi Sena பட்டாரக பட்டாச்சாரிய வரிய இளைய சுவாமிகள் 16வது மடாதிபதி ஸ்ரீ ஜினகாஞ்சி ஜெயின் மடம், மேல் சித்தாமூர், செஞ்சி, விழுப்புரம் மாவட்டம் அவர்கள் நமது ஜூமில் இணைந்துள்ளார்கள். இறை சாதனை மார்க்கத்தின் சார்பாக அவர்களை பணிவன்புடன் வரவேற்கிறோம். டெல்லி, கர்நாடக மாநிலத்தில் உள்ள கோலாப்பூர், ஆந்திர மாநிலத்தில் உள்ள பெனுகொண்டை, தமிழகத்தில் உள்ள ஜினகஞ்சி ஆகிய 4 சமண சமயத்தின் முதன்மை மடங்களாகும்.
ஜினாலயங்களை பூஜைக்கு முன் கூறப்படும் விதிகளில் இந்த முதன்மை மடங்களை குறிப்பிட்டு பின்னர் பூஜை தொடங்கப்படும். இந்த ஜினகஞ்சி மடம் முதலில் காஞ்சிபுரம் மாநகரத்தில் ஜினகஞ்சியில் திருப்பருத்திக்குன்றத்தில் தோற்றுவிக்கப்பட்டது. பின்பு பல நிர்வாக காரணங்களுக்காக மேல் சித்தாமூருக்கு மாற்றப்பட்டது. இந்த மடாதிபதியின் முக்கியமான பணிகள் சமணத்தையும் சமண தர்மத்தையும் காப்பாற்றுவது, சமணம் சார்ந்த அறவுரைகளை கூறுவது, அனைத்து ஜினாலய பணிகளையும் பரிபாலித்தல், அகிம்சையை பரப்புதல். இத்தகைய சிறப்புகளை கொண்ட சமண மதம் உலக அமைதிக்காக ஆற்றிய பங்கினை சிறப்பாக எடுத்துரைக்க Sri Lakshmi Sena இளையசாமிகள் அவர்களை பணிவன்புடன் அழைக்கின்றோம். வாழ்த்துக்களுடன் ஐயா. ஐயா ஆரம்பிக்கலாம். ஐயா சவுண்ட் வரல, சவுண்ட் வரல, சவுண்ட் வரல, சவுண்ட் வரல.
நீ அந்த மைக்கை டச் பண்ணிக்கோங்க.
அன்மியூட் கொடுங்க ஐயா.
மைக்கு தெரியுதுல, அதை தொடுங்க.
அன்மியூட் கொடுங்க. கேட்கலையா? ஏன் நீங்க பேசுறது கேட்கல.
வாழ் வளமுடன். இப்ப மைக்கை டச் பண்ணுங்க ஐயா. மைக் சிம்பிள் மட்டும் டச் பண்ணுங்க. ஒரே நிமிஷம். ஆஸ்ட் இப்ப மியூட் கொடுங்க, அன்மியூட்.
கேக்குதுங்களா?
பேசு, கேக்குது ஐயா.
கண்ணினால் ஒன்றும் காணாய் காணமும் உளப்பொருள் ஒருங்கே பெண்ணும் அல்லவும் சாராய் பிரிவிலை பேரின்பமுடையை உன்னல் யாவதும் இலையாய் ஒளிதிகழ் உருவமது குணதாய் என்னில் யார் நினை உணர்வாய் இறையவர்தம் இறையவருக்கும் இறையவா நின் பதம் போற்றி போற்றி போற்றி.
ஸ்ரீ விஷபாதி வர்த்தமான மகாவீரரை மனைமை மொழிகளால் வணங்கி மகிழ்கிறேன். அருட்தந்தை தவத்திரு வேதாத்திரி மகரிஷியின் 19வது மகா சமாதி தினத்தை முன்னிட்டு உலக அமைதி கருத்தரங்கத்தை இறை சாதனை மார்க்கத்தினர் அவர்கள் மிக சீரும் சிறப்புமாக இன்றைய தினத்திலே நடத்தி வருகிறார்கள். அவர்களுக்கு எமது வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இறை சாதனை இந்த மார்க்கத்தினருக்கு அவற்றுடைய அங்கத்தினர்கள் எம்மை அறிமுகப்படுத்திய இறை சாதனையில் ஈடுபட்டிருக்கின்ற சுரேஷ் அவர்களுக்கும் எமது வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். எனக்கு நிகழ்ச்சியின் முன்னதாக இறை ஆசிரியர் பயிற்சி முடித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நாம் இப்பொழுது சமணத்தை பற்றி, சமணமும் அது என்னுடைய உலக அமைதிக்காக அவற்றுடைய முன்னெடுப்புகளும் என்ற ஒரு தலைப்பிலே நாம் பேச இருக்கின்றோம். சமணத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சமணத்துடைய தோற்றுவாய், அவற்றுடைய அறிமுகத்தை பற்றி சிறிது நேரம் பேசுவோம். அதாவது நம்ம உலகம் மூ உலகத்திலே இருக்கின்றோம். இப்பொழுது மேல் உலகம், கீழ் உலகம், மத்திய உலகம். நாம் இருக்கின்ற உலகம் மத்திய உலகம். இந்த மத்திய உலகத்திலே ஜம்பு தீபம் என்கின்ற ஒரு தீவிலே நாம் இருக்கின்றோம். அந்த ஜம்பு தீவிலே பரத கஷேத்திரம் என்ற ஒரு கஷேத்திரத்திலே, பாரத தேசம் என்கின்ற தேசத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இது காலங்காலமாக, அனாதி காலமாக இந்த தேசத்திலே போக பூமியாக, அனாதி காலத்துக்கு முற்பட்டு இது ஒரு போக பூமியாக இருந்தது இந்த பரத கஷேத்திரம். காலப்போக்கிலே அந்த போக பூமியானது கர்ம பூமியாக மாறுகிறது. போக பூமியாக இருக்கும்போது சகல ஜீவன்களுக்கும் எந்த விதமான தொந்தரவும் இம்சையும் எதுவும் இல்லை. அவைகள் அமைதியாக அவற்றுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தன. அப்பொழுது எந்த விதமான உடல் பயிற்சியோ அல்லது அந்த முயற்சியோ உணவுக்கோ அல்லது வேற எந்த விதமான வேலைக்கும் முயற்சி தேவைப்படவில்லை. ஏனென்று சொன்னால் 14 விதமான கற்பக தருக்கள் இருந்தன, காமதேனுக்கள் இருந்தன. அவற்றையெல்லாம் அந்த எல்லா ஜீவனுடைய தேவையை நிவர்த்தி செய்து வந்தன. ஆனால் உலகம் மிக அமைதியாக இருந்தது. காலப்போக்கில் அந்த தருக்கள் எல்லாம் பொய்த்து போகன, காமத்தேரு எல்லாம் பொய்த்து போய்விட்டன. அப்பொழுதுதான் இம்மனுக்கள் தோன்றுகிறார்கள். 14 விதமான மனுக்கள் தோன்றுகிறார்கள். ஒவ்வொரு மனுக்களும் மக்களுடைய அமைதியை காக்கவும் அகிம்சையை காக்கவும் சகல ஜீவன்களை காப்பாற்றுவதற்காக அவர்கள் மேற்கொண்டு முயற்சி மேற்கொண்டு தலைமை எடுத்து செய்து வருகிறார்கள்.
அப்படி 14 மனுக்களுக்கு அதுக்கப்புறமாக அப்பொழுது முழுமையாக பொய்த்து விட்டன. காமதேனுக்களும் கற்பக விருட்சங்களும் சுகபோகங்களும் முற்றிலுமாக பொய்த்து போய்விட்டன. அப்பொழுதுதான் போக பூமி கர்ம பூமியாக மாறுகிறது. கர்ம பூமியாக மாறுகின்ற பொழுதுதான் நாபிராஜன் என்ற மனு அவருடைய மருதேவி, நாபிராஜன் மருதேவிக்கு அந்த மனுக்கு பிறந்தவர் தான் ஆதிராஜன் என்று சொல்லப்படுகின்ற ரிஷபதேவர். அவர் தொடங்கி மகாவீரர் வரைக்கும் 24 தீர்த்தங்கரர்கள் இந்த பூலோகத்தை, இந்த பூமியை அகிம்சை நெறியிலே கொண்டு வருவதற்கான பெரும் முயற்சி எடுத்தார்கள். அதை அவர்கள் வெற்றியும் கண்டார்கள். பொதுவாக அவர்களுடைய முக்கியமான கோட்பாடு என்னவென்றால் அகிம்சை தான். அகிம்சை தான் அவருடைய முக்கியமான கோட்பாடு. அந்த அகிம்சைப்படி ஜீவகாருண்ய வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று சொல்லி அவர்கள் தான் மட்டும் அவ்வாறு வாழாமல் தன்னை சார்ந்தவர்களையும் வாழ வச்சு தன் நாட்டு மக்களையும் வாழ வைத்தார்கள். அவர்கள் 4 காதி வினைகளையும் 4 அகாதி வினைகளையும் வென்று உயர்ந்தார்கள், மோட்ச நிலையை அடைந்தார்கள். அப்படி மோட்சம் போனவர்களை தான் நாங்கள் தீர்த்தங்கரர்கள் என்று அழைக்கின்றோம். இந்த 24 பேரும் ரிஷப, அஜித்த, சம்பவ, அபிநந்தன, சுமதி, பத்மபிரப, சுபாரிச்ச, சந்திரபிரப, புஷ்பதந்த, சீதல, ஸ்ரீயாம்ச, வாசுபூஜ, விமல, அனந்த, தர்ம, சாந்தி, குந்து, அர, மல்லி, முனிசுரத, நமி, நேமி, பார்ச, வர்த்தமான மகாவீரர் என்று அழைக்கப்படுகின்ற 24 தீர்த்தங்களும் மனிதர்களாக இருந்து தங்களுடைய வினை பயனை தீர்த்து காதி அகாதி கர்மங்களை வென்று மோட்ச நிலை அடைந்தார்கள். அவர்கள் தான் மட்டும் மோட்ச நிலை அடையவில்லை, தன்னை சார்ந்தவர்களும் அந்த அகிம்சை நெறியிலே அவர்களை கொண்டு வந்து அவர்களை பழக்கப்படுத்தி உலக அமைதி பெறச் செய்து அவர்களையும் மோட்ச நிலைக்கு அழைத்து சென்றார்கள். அவர்கள் வழியிலேதான் நாம் இப்பொழுதும் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த 24 தீர்த்தங்கரையிலே கடைசியான தீர்த்தங்கரர் மகாவீரர் ஆவார். இந்த மகாவீரர் அவருடைய தாரக மந்திரம் வாழு வாழ விடு. சகல ஜீவன்களுக்கும் அவர் கற்றுக் கொடுத்தது தானும் வாழ வேண்டும், பிறரையும் வாழ வைக்க வேண்டும் என்ற ஒரு பெரிய தாரக மந்திரத்தோடு அவர் வாழ்ந்து வந்தார். அவருடைய காலம் 2551வது. இப்பொழுது 2000 மகாவீரர் பரிநிர்வாண ஆண்டு, அவருடைய பரிநிர்வாண ஆண்டு 2551வது ஆண்டு இப்ப அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். அவர் மக்களுக்கு அகிம்சை முறையில் வாழ்வதற்காக கற்றுக் கொடுத்தார். சமணத்தினுடைய கொள்கையே நன்னெறிப்படுத்தல் தான், அது ஒரு மதம் அல்ல, நன்னெறி கொள்கையை கொண்டதுதான் சமணமாகும். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த போதனையை மகாவீரர் அருளினார்.
அந்த மகாவீரருடைய அருள், அவருடைய போதனைகள் அகிம்சை தத்துவத்தை உலகத்துக்கு முழுவதும் பரப்பி எல்லா ஜீவன்களும் நாலு கதியிலும் இருக்கின்ற ஜீவன்களெல்லாம் நன்மை ஏற்படுமாறு அவர் அந்த போதனைகளை செய்தார். அதாவது நாலு கதி, கதிகள் என்பது நான்கு. அந்த நாலு கதி என்று சொன்னால் மனித கதி, தேவகதி, மிருக கதி, திரியஞ்சகதி என்று சொல்வார்கள், நரகதி என்று சொல்வார்கள். இந்த நான்கு கதியிலே ஒரு ஜீவன் ஆன்மாவானது அகப்பட்டு சுழன்று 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 பிறகு பிறவா நிலையை அடையும். நான் அதை பிறவா நிலையை அடைய வேண்டும் என்று சொன்னால் அது ரத்தன தரியத்தை கை கொள்ள வேண்டும். நற்காட்சி, நல்நாணம், நல்லொழுக்கத்தை கடைபிடித்து அந்த ஜீவனானது முக்திக்கான முயற்சியில் ஈடுபட வேண்டும். அவ்வாறு முக்தி பெற்ற ஆன்மனை முக்த ஜீவன் என்றும், முக்தி பெறாத ஜீவனை சம்சார ஜீவன் என்றும் சொல்வார்கள். சம்சார ஜீவன் இம்சைகளை உழந்து கொண்டு உழந்து கொண்டு இந்த பிறவி சுயேட்சையிலே பிறந்து கொண்டே இருக்கும். பிறவி சுயேட்சையிலிருந்து நாம் விடுதலை பெற வேண்டும் என்று சொன்னால் நாம் அகிம்சையை கடைபிடித்தாக வேண்டும், அமைதியை கடைபிடித்தாக வேண்டும். சகல ஜீவராசிகளையும் நாம் சமனாதாக சமநோக்குடையை பார்க்க வேண்டும். நம்முடைய சுரேஷ் அவர்கள் சொல்லியிருந்தார், சிரமன் அதாவது மற்றவர்களுக்கு சிரமத்தை கொடுக்காத நல்ல ஒரு ஒழுக்கத்தை கடைபிடித்து மேன்மையான தவத்தை மேற்கொண்டு வாழ்கிறவர்கள் தான் அந்த சிரமணர்கள். சமணர்கள் சமமாக பாவிக்கிறார்கள். எந்த விதமான விருப்பு வெறுப்பற்ற ஒரு சூழ்நிலையை, விருப்பு வெறுப்பற்ற சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் தான் சமணர்கள். இவர்களுக்கு என்று, சமணர்களுக்கு என்று நித்திய கடமைகள் இருக்கின்றது. ஆறு விதமான கடமைகளை அவர்கள் தினந்தோறும் செய்தாக வேண்டும். தேவ பூஜை செய்தாகணும், குரு பாசி அதாவது முன்னோர்களையும் இயலாதவர்களுக்கும் சேவை செய்ய வேண்டும், சுவாத்தியாயம் அதாவது ஞானத்தை வளர்த்ததற்காக கற்க வேண்டும். அடுத்தது சம்யமம், சயமம் அதாவது மிக சிறப்பு அகிம்சையை கடைபிடிக்க வேண்டும், தவம் செய்ய வேண்டும், தானம் செய்ய வேண்டும். இந்த ஆறு கடமைகளை ஒரு சிராவகன் தினசரி செய்தாக வேண்டும். இவ்வாறு செய்ய வருவதால், இந்த ஆறு கடமைகளை செய்வதால் அவர்கள் உலக அமைதியை காப்பாற்றுகிறார்கள். உலக அமைதிக்காக முழுமையாக தன்னை ஈடுபடுத்திக் கொள்கிறார்கள். அதே மாதிரி இல்லறத்தாருடைய தொழில்கள் ஆறு, இம்சை செய்யாத தொழில்கள் செய்ய வேண்டும். ஆறு விதமான தொழில்களை அவர்கள் செய்ய வேண்டும். தத்துவங்கள் 7 தத்துவங்களாக பிரித்திருக்கிறார்கள். அந்த தத்துவத்திலே நாம் என்ன செய்ய வேண்டும்? அதாவது சமணர்கள் செய்து கொண்டிருப்பது என்ன என்று சொன்னால், வருகின்ற வினைகளை தடுக்க வேண்டும். ஆசிரமம் பந்தம், சம்மரம், நிர்ஜரி இதை செய்ய வேண்டும். ஆசிரமம் அதாவது வினை வந்து சேருதலை தடுத்தாட்கொள்ள வேண்டும். அது பந்தம் ஏற்படுவதை, அந்த ஜீவனுக்கு பந்தம் ஏற்படுவதையும் சம்மரம் தடுத்து நிர்ஜரை அதை கழிக்க வேண்டும். இவ்வாறு கழித்தோம் என்றால் மோட்ச நிலையை அடைய முடியும். நம்முடைய ஜீவன் அகிம்சை முறையில் வாழ வேண்டும். இந்த அகிம்சை முறையில் வாழ்வதற்கு அவற்றுடைய எல்லா விதமான முறையிலும், அதாவது ஓர் உயிர் ஜீவராசியிலிருந்து ஐந்து உயிர் ஜீவராசி வரை எதற்கும் தீங்கு விளைவிக்காமல் இருக்க வேண்டும், வாழ வேண்டும். இதைதான் சமணம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. இந்த 24 தீர்த்தங்கரர்களும் இதைதான் முன்மொழிந்து வருகிறார்கள். இந்த மார்க்கத்தை நாம் நன்றாக கடைபிடிக்க வேண்டும். இந்த 4 கதிகளை சுழல்கின்ற அந்த ஜீவன் நல்ல நிலையை அடைந்து மாற்றமடைய வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு நல்ல இதுலதான் நாம் பயணித்து வருகின்றோம். இந்த மகாவீரர் 24வது தீர்த்தங்கர், ஆதிநாதருடைய வழித்தோன்றல். ஆதிநாதர் முதல் தீர்த்தங்கர், 24வது தீர்த்தங்கர் மகாவீரர். மகாவீரர் வந்து அவருடைய ஆண்டுகள் வந்து 2551, அதாவது கிறிஸ்து பிறப்பதற்கு முன் 572வது ஆண்டு பிசியில அவர் தோன்றினார். அவர் மகத சாம்ராஜ்யத்தினுடைய அரசனாக திகழ்ந்தார். அந்த அரசனாக திகழ்ந்து அவர் இந்த புத்தரை போன்றே, புத்தர் வந்து அவருக்கு பிறகுதான், புத்தரை போன்றே இந்த அன்பின் இதுவையும் அகிம்சையினுடைய தத்துவத்தையும் உலகத்துக்கு எடுத்துரைக்க வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய 30வது வயதிலே அவர்கள் வந்து தீட்சை மேற்கொண்டார்கள், துறவரத்தை மேற்கொண்டார்கள், பற்றற்ற நிலையை மேற்கொண்டார்கள். எந்த விதமான பற்றுதலும் இல்லாமல், அதாவது ஆடை அணிகலன்கள் திசையே திகம்பர் என்று சொல்வார். திகம்பர் என்று சொன்னால் திசையே 8 திசையும் ஆடைகளாக கொண்டவர் திகம்பர். திக்கையே ஆடையாக கொண்டவர் தான் திகம்பரர். அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே அவர் 12 ஆண்டுகள் கடுந்தவம் செய்து அப்பொழுது கேவல ஞானத்தை அடைந்து அவர் 30 ஆண்டுகள் சமோசரணத்தை அமைத்து உலகத்திலே இருக்கின்ற சகல ஜீவராசிகளுக்கும் நன்மை பயக்கும் உலகத்தில் அகிம்சை நெறியை போதித்தார்கள். அந்த அகிம்சையினுடைய நெறியின் அடிப்படையில் தான் நாம் இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இதனுடைய காலம் என்று சொன்னால், சமணர்கள் தோன்றுகின்ற காலம் என்று சொன்னால் ஏறக்குறைய லட்சோப லட்ச ஆண்டுகளுக்கு முன்னால் இருக்கும். இத்தனை ஆண்டுகளாக, இத்தனை பல லட்ச கோடி ஆண்டுகளாக சமணத்தினுடைய அந்த சான்றோர்கள், அந்த தீர்த்தங்கரர்கள், 24 தீர்த்தங்கரர்கள் அகிம்சை நெறியில் வாழ்வதற்காகவும் உலகம் அமைதியுடன் வாழ்வதற்காகவும் நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அவர்கள் காட்டிய வழியில்தான் நாம் இப்பொழுது பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். நாங்களும் அந்த அளவிலே தான் எல்லா ஜீவராசிகளும் ஜீவகாரணத்தோடு வாழ வேண்டும், அகிம்சை நெறியில் வாழ வேண்டும் என்று நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். சமணமும் தமிழும் மிக முக்கியமாக நெருக்கத்தோடு ஒன்றி பிணைந்தவை. சமணமும் தமிழும் மிகவும் சமணமானது மொழிக்கு, தமிழ் மொழிக்கு பல அரிய படைப்புகளை தந்திருக்கின்றது. சமணத்துடன் படைப்புகள், சமணமும் தமிழும் தனியாக பிரித்தெடுக்க முடியாது. சமணமானது தமிழோடு ஒன்றிய ஒரு மொழியாகவே இருக்கின்றது. மொழியும் சமணத்தோடு சார்ந்து இருக்கின்றது. சமணம் இல்லை என்றால் தமிழில் பல படைப்புகள் இல்லாமல், சமணத்தில், அதாவது தமிழ் மொழியில் மட்டுமல்ல, இந்தியாவின் பல்வேறு மொழிகளிலும் அந்த மொழியோடு ஒன்று பிணைஞ்சிருக்கின்றது என்று சொன்னால் அதனுடைய தொன்மையை நாம் நன்றாக அறிந்து கொள்ள முடியும். இந்த உலகத்துக்கு சமணம் சாற்றுகின்ற ஒரே வழி அகிம்சை, அகிம்சை, அகிம்சை. இந்த அகிம்சையை நாம் அனைவரும் கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் இந்த வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் வாழ்த்தி மகிழ்கின்றோம். வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். கடைசியாக சமணத்தினுடைய சார்பாக, அதாவது சமணர்களுடைய தத்துவமாக இருக்கின்றது, தாரக மந்திரமாக இருக்கிறது பஞ்ச நமஸ்கார மந்திரம். நாம் அனைவரும் ஒன்று கூடி இந்த உலகம் அமைதி பெறவும் உலகம் அகிம்சை முறையில் வாழ வேண்டி இந்த பஞ்ச நமஸ்கார மந்திரத்தை நாம் கூறுவோமாக. ஓம் நமோ அரகந்தானம், ஓம் நமோ சித்தானம், ஓம் நமோ ஆயரியானம், ஓம் நமோ உபஜாயானம், ஓம் நமோ லோயே சவ்வசாகனம். ஐசோ பஞ்ச நமக்காரோ சவ்வோ லோக பாவனாசனோ, ஐசோ பஞ்ச நமஸ்காரோ சவ்வ பாப பனாசனோ, மங்களானஞ்ச சவ்வேசிம் படமை அவையே மங்களம். ஜெய் போலோ பாசநாத பகவானுக்கு ஜெய் போலோ மகாவீர் சாமிக்கு வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள்.
வாழ்க வளமுடன் ஐயா. முதல்ல அருள் தந்தை பற்றியும் இறை சாதனை மார்க்கத்தை பற்றியும் கூறினாங்க. என்னுடைய இறை ஆசிரியர்கள் உங்களுடைய ஆசீர்வாதம் என்று சொன்னீங்க. இதுக்கு அனைத்துக்குமாக இறை சாதனை மார்க்கத்தின் சார்பாகவும் இறை ஆசிரியர் சார்பாகவும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். சமண மதத்தை பற்றி மிகச் சிறப்பாக கூறினீர்கள். 14 மனுக்கள், போக பூமி, கர்ம பூமி, ரிஷபதேவர் முதல் மகாவீரர் வரை 24 தீர்த்தங்கள் பற்றி கூறினீங்க. அகிம்சை கோட்பாடு, மோட்சத்தை பற்றி கூறினீர்கள். 24 தீர்த்தங்கர் மகாவீரர் வாழ் வாழ வீடு என்ற கோட்பாடை அறிவித்ததையும் அவர்கள் மக்களுக்கு போய்த்த அறிவுரைகள் பற்றியும் சிறப்பாக கூறினாங்க. அடுத்தது நற்காட்சி, நல்ஞானம், நல்லொழுக்கம் பற்றி கூறினீங்க. சமணருடைய நித்திய கடமைகள் ஆறுகள் பற்றியும் உலக அமைதிக்காக அவை எவ்வாறு செயல்படும் கூறினீங்க. இத்தகைய இல்லத்தாருடைய கடமைகள், 4 கதிகள், மகாவீரருடைய வாழ்க்கை வரலாறு பற்றி சுருக்கமாக சொன்னீங்க. கடைசியா அந்த பஞ்ச மந்திரத்தை மிக சிறப்பாக அந்த உலக அமைதிக்காக சொன்னீங்க. இவை அனைத்துக்காகவும் மிக சிறப்பாக எடுத்துரைத்ததாக திரு ஸ்வஸ்தி Sri Lakshmi Sena பட்டாரக பட்டாச்சாரிய இளைய சுவாமிகள் ஸ்ரீ ஜனகஞ்சி மடம் அவர்களுக்கு இறை சாதனை மார்க்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்க வளமுடன்.
இப்போ மகரிஷி என்ன ரீசன்னா, மகரிஷி கோட்பாடு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம அதே கோட்பாடு தான். நான் யாருடைய உடலுக்கும் மனதிற்கும் துன்பம் தரமாட்டேன், துன்பப்படும் உயிர்களுக்கு என்னால் இயன்ற உதவிகளை செய்யும் என்பது அவர் கோட்பாடு. சமண மதத்தின் கோட்பாடு. போரில்லா நல்லுலகம் உள்ளிட்ட 14 அம்ச கோட்பாடுகள் பல முக்கியமான கோட்பாடு சமணத்தின் கோட்பாடுகளாக இருந்தன. தன்னை உணர்தல், ஞானம் பெறுதல் போன்ற அனைத்தும் சமண மதத்தின் முக்கிய கோட்பாடுகள் என்பதை தெரிவித்துக் கொண்டு சுவாமி ஸ்ரீ அவர்களுக்கு எங்களுடைய இறை சாதமாக மீண்டும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி ஐயா, வாழ்க வளமுடன். நன்றி, நன்றி, நன்றி. அடுத்ததாக இறை ஆசிரியர் செல்வி லட்சுமி அவர்கள் அம்மா அவர்கள் அடுத்த நிகழ்ச்சியை தொடர்வார்கள். வாழ்க வளமுடன்.
நன்றி ஐயா. வாழ்க இறைநிலை, வாழ்க பிரபஞ்சம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க இறைநிலை, வாழ்க.